Hello friends, welcome to Yugu's kitchen.
Hello friends, welcome to Yugu's kitchen. Today recipe என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பச்சை சுண்டக்காய் கார குழம்பு தான் ரெடி பண்ண போறோம். சிம்பிள் ரெசிபி தான். வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி பண்றோம்னு.
எங்க தோட்டத்திலேயே சுண்டைக்காய் இருக்கு, நாங்க இப்ப பறிக்க போறோம். வாங்க பறிக்கலாம்.
இதுதான் எங்களோட கார்டன். இதுல சுண்டக்காய் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. நிறைய காய்ச்சிருக்கு. போதும் சார். இவ்வளோ சுண்டக்காய் பறிச்சிருக்கோம். இதை எப்படி குழம்பு வைக்கலாம்னு வாங்க பார்க்கலாம். சுண்டக்காவை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஆஞ்சி ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கோங்க.
இதை இப்ப இது மாதிரி கழுவி எடுத்துட்டு வந்துட்டோம். சமைக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊத்திக்கலாம். ஒரு 2 கரண்டி ஊத்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், பூண்டு, சின்ன வெங்காயம் இதை மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசா நறுக்கி வச்சிருக்கேன். பொரிஞ்ச உடனே இதை போட்டு வதக்கணும். இப்போ இது மாதிரி நல்லா வதக்கிக்கணும். பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயம் நல்லா இது மாதிரி அரைச்சி போட்டா கொஞ்சம் திக்காகும் குழம்பு, அதுக்காக இது மாதிரி போடணும்.
இது
யாரும் யாரும் கருவேப்பிலை, தக்காளி 2 தக்காளி இது மாதிரி பொடியா அரிஞ்சு இதையும் போட்டு வதக்கி, அப்புறம் இந்த மாதிரி 2 தக்காளி அரைச்சி ஊற்றிக்கணும். உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சுண்டைக்காயை அரிஞ்சும் சேர்த்துக்கலாம், நசுக்கியும் சேர்க்கலாம். அப்படி அப்படியே பசங்க எடுத்து வச்சுருவாங்க. அதனால நான் வந்து இது ஒரு மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுத்தி சுத்தி போட்டு வதக்கிடுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பா அரைச்சி எடுத்து வைக்க முடியாது பசங்களால. புளி இவ்வளோ அளவுக்கு ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும்.
அரி பொண்ணு வச்சிருப்பீங்களா? தான் இங்க
இங்கதான் திட்டுறிய. நல்லா இது வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இதோட நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளித்தண்ணி.
இது கொஞ்சம் இப்போ கெட்டியாக இருக்கு. நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். கொதிச்சா நல்லா மறுபடியும் திக்காயிடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா வத்தி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. இப்போ குழம்பு இறக்கிடலாம். இதோ எண்ணெய் இது மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் இறக்கிட வேண்டியதுதான். இந்த சுண்டைக்காலாம் அரைச்சி இதில் ஊற்றி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். வயிற்றுல பூச்சிலாம் சேராது.
நீங்களும் இந்த மாதிரி சுண்டைக்காவை அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். See you guys.
By.